கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் மீண்டுமாய் உங்களுக்கு வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்கிறேன். அப்பா தொடர்ந்து நம்மோடு இடைப்பட்டு பேசி கொண்டிருக்காங்க. இன்னைக்கும் அப்பா நம்மோடு கூட பேசுகிற வார்த்தை 1 யோவான் 5ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம். 1 John chapter 5 verse 21. பிள்ளைகளே, நீங்கள் விக்கிரகங்களுக்கு விலகி உங்களை காத்து கொள்வீர்களாக. அப்பா என்ன கூப்பிடுறாங்க? பிள்ளைகளே என்று சொல்லி அழைக்கிறார். நீங்கள் விக்கிரகங்களுக்கு விலகி. அப்ப என்ன சொல்றாங்க? விக்கிரகங்களுக்கு விலக வேண்டும். ஒரு நல்ல தகப்பன் பிள்ளைகளை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக அவர்கள் என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது என்று சொல்லுவாங்க. அதே போலதான் இங்கேயும் அப்பா நமக்கு சொல்றாங்க, நீங்க விக்கிரகத்துக்கு விலக வேண்டும். ஏன்னா பிசாசானவன் எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுற்றி திரிகிறான். அப்பா எப்படியாவது நம்ம நித்திய ஜீவனை, சொர்க்கத்தை, பரலோகத்தை, மோட்சத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி பேசிக் கொண்டிருக்கிறார். பிசாசானவன் 1 பேதுரு 1 Peter chapter 5 verse 8, 5ஆம் அதிகாரம் 8வது வசனம். 1 பேதுரு 5:8. தெளிந்த புத்தி உள்ளவர்களாயிருங்கள். அப்ப எப்படி சொல்றாங்க? தெளிந்த புத்தி உள்ளவர்களாயிருங்கள். தொடர்ந்து நம்ம பார்த்தோம், கர்த்தர் அப்பா ஞானத்தை தருவாங்க, அவர் வாயிலிருந்து அறிவும் புத்தியும் வரும். இப்பயும் அப்பா சொல்றாங்க, தெளிந்த புத்தி உள்ளவர்களாக இருக்கணும். பிசாசு எப்படியாவது நம்மளை வஞ்சித்து ஏமாற்றி நரகத்துக்கு அழைத்து செல்ல வேண்டும் என்று சொல்லி ஏதாவது ஒரு காரியத்தை உங்க காதுகள்ல போட்டுக்கொண்டே இருப்பான். அதுக்குதான் வேதத்தை நிறைய நம்ம படிக்க வேண்டும். சத்தியத்தை அறியும் பொழுது சத்தியம் நம்மை விடுதலையாக்கும். பிசாசு சொல்லுகிற அந்த பொய்யான வார்த்தைகளுக்கு நம்ம செவி கொடுக்க வேண்டிய அவசியமே இராது. இங்க சொல்லுகிறார், தெளிந்த புத்தி உள்ளவர்களா இருங்கள், விழித்திருங்கள். விழித்திருங்கன்னு தூக்கத்தை பத்தி சொல்றாரா? இல்ல. கள்ள உபதேசங்கள், கள்ள காரியங்கள், பிசாசு கொண்டு வருகிற காரியங்கள் அதெல்லாம் வரும்பொழுது நம்ம சத்தியத்தை அறிந்திருக்கும் பொழுது, நாம் விழித்திருக்கும் பொழுது இது பிசாசோட வார்த்தை என்று நாம் பகுத்து அறிய முடியும். அதுதான் சொல்றார், விழித்திருங்கள். ஏன்னா உங்கள் எதிராளியாகிய பிசாசானவன் கர்ஜிக்கிற சிங்கம் போல. நம்மளுடைய எதிராளி யாரு? பிசாசு. அவன் என்ன பண்றான்னா, கர்ஜிக்கிற சிங்கம் போல எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுற்றி திரிகிறான். எப்படியாவது நம்மளை ஏமாற்றி நரகத்துக்கு கூட்டு போகணும்னு சொல்லி அவன் என்ன பண்ணுகிறான்? சுற்றி திரிந்து கொண்டிருக்கிறான். அதனாலதான் அப்பா சொல்றாங்க, விக்கிரகங்களுக்கு விலகி இருக்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுது நாம் பிசாசோட தந்திரங்களுக்கு நாம் என்ன பண்ணிருக்கணும்? விலகி இருக்கணும். யாத்திராகமம் Exodus 20 chapter verse 2, 3 and 4 பார்ப்போமானால், எக்ஸடஸ் 20, யாத்திராகமம் 20 2ஆம் வசனம், 3ஆம் வசனம், 4ஆம் வசனம். அதுல பார்ப்போமானால், உன் தேவனாகிய கடவுள் நானே, என்னை அன்றி உனக்கு தேவர்கள் உண்டாயிருக்க வேண்டாம். மேலே வானத்திலும் கீழே பூமியிலும் யாதொரு விக்கிரகத்தையும் சொரூபத்தையும் நீ உனக்கு உண்டாக்க வேண்டாம். அப்பா கிளியரா சொல்றாங்க. அப்பாவோட வார்த்தையில அப்பா கொடுத்திருக்க 10 கட்டளையில பிரதான முதல் கட்டளை, உன் தேவனாகிய கடவுள் நானே, என்னை தவிர வேற என்னத்தையும் என்ன பண்ணாதீங்க, உண்டாக்காதீங்க. அந்த பிசாசு என்ன பண்ணுவான், எப்படியாவது நம்மளை நரகத்துக்கு கொண்டு போய் தள்ளி விடுவான்னு சொல்லிதான் அப்பா நமக்கு எச்சரிப்பு கொடுக்குறாங்க. கடைசியா ஒரு வசனம், 2 கொரிந்தியர் 2 Corinthians chapter 6 verse 16, 6ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். தேவனுடைய ஆலயத்தும் விக்கிரகங்களுக்கும் சம்பந்தம் கிடையாதுன்னு சொல்றாரு. விக்கிரகங்களுக்கு என்ன கிடையாதான், சம்பந்தமே கிடையாது. நான் அவர்களுக்குள்ளே வாசனம் பண்ணி, அப்பா சொல்றாங்க உங்களுக்குள்ள அப்பா என்ன பண்றாங்க, வாசம் பண்ணி அவர்களுக்குள்ளே உங்களுக்குள்ளே ஏசப்பா உலாவுகிறவராக இருக்கிறார். அவர்கள் தேவனாக இருப்பேன், அவர்கள் என் ஜனமா இருப்பார்கள் என்று சொன்னபடி நீங்கள் தேவனுடைய ஆலயமா இருக்கிற நாம தான் ஏசப்பா வாழுகிற இடமா நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கிறோம். அப்பா நம்ம இருதயத்துலதான் வாழ விரும்புகிறார். நம்ம ஏசப்பாவை அழைக்கும் பொழுது அவர் நம்ம இருதயத்துக்குள்ள வந்துருவார். சொன்ன அந்த வசனத்தை எல்லாம் நோட் பண்ணிட்டு நீங்க வீட்டுல பொறுமையாக அதை தியானித்து பாருங்க. இன்னும் அப்பா உங்களோடு கூட பேசுவார். இப்பொழுது நாம் கல்வாரி சிலுவை நோக்கி பார்ப்போம். அன்பின் பரலோக தகப்பனே, இப்பொழுதும் உங்களுடைய பிள்ளைகளோடு கூட பேசியிருக்கீங்கப்பா. ஆம் தகப்பனே, விக்கிரகங்களுக்கும் உமக்கும் சம்பந்தம் கிடையாது. அந்த பிசாசின் கிரியைகள் எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுற்றித் திரிகிறான் அப்பா. இன்னைக்கும் உம்முடைய பிள்ளைகளுக்கு அந்த பிசாசோட கிரியைகளிலிருந்து விடுதலையை கொடுக்க வேண்டும் என்று சொல்லி நீர் பேசிக் கொண்டிருக்கிறீர். அதற்காக நன்றி அப்பா. இப்பொழுதும் உம்முடைய பிள்ளைகளுக்கு விரோதமாய் என்ன பிசாசின் தந்திரங்கள் கிரியைகள் இருக்கிறதோ எல்லாவற்றையும் இந்த நேரத்தில் நீர் நிர்மூலமாக்குகிறதுக்காய் ஸ்தோத்திரம். எல்லா அசுத்த கிரியைகளை இப்பொழுதே ஒன்றுமில்லாமல் நீர் நிர்மூலமாக்குறதுக்காய் ஸ்தோத்திரம். எல்லா தடைகளை நீர் உடைக்கிறீர் அப்பா. உம்முடைய பிள்ளைகளுடைய இருதயத்துல வாசம் செய்ய நீர் விரும்புகிறீர். உம்முடைய பிள்ளைகளுக்குள்ள உலாவ நீர் விரும்புகிறீர் அப்பா. இப்பொழுதும் அப்பா ஜெபித்துக் கொண்டிருக்க ஒவ்வொருவருடைய இருதயத்துக்குள்ளும் நீர் இறங்கி அவர்களுக்குள்ள உலாவி உமக்கு பிரியமில்லாத காரியத்தை இனி உம்முடைய பிள்ளைகள் செய்யாதபடி இன்னைக்கு நீங்க ஒரு அற்புதத்தை செய்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். அந்த குடும்பத்துல இருக்கிற எல்லாரையும் தகப்பனை ரட்சித்து ஆசீர்வதிக்கிறதுக்காய் நன்றி செலுத்துகிறோம். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். தொடர்ந்து பாருங்க, அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. எல்லோரும் ரட்சிக்கப்படட்டும், ஆசீர்வதிக்கப்படட்டும். God bless you. Praise the Lord.